ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது நாச்சியார் திருமொழி நாலாம் திருமொழி, தெள்ளியார் பலர் கூடல் இழைத்தல். இதை பற்றி சொல்லியிருக்கேனோ தெரியல. கூடல் இழைத்தல்னா கூடல் தெய்வம்னு ஒன்று இருக்குது. அந்த தெய்வம் என்ன பண்ணுன்னா நம்ம ஒன்று சொல்லுவோம், அது ஒரு வட்டம் போடும், உள்ளுக்குள்ளே வட்டம் போடும், உள்ளுக்குள்ளே வட்டம் போடும், உள்ளுக்குள்ளே வட்டம் போட்டுட்டே இருக்கும். அந்த வட்டம் இரட்டைப்படையால் இருந்தால் அந்த நாம் அந்த நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த காரியம் நடந்துடும். ஒத்தப்படையாக இருந்தால் அந்த காரியம் நடக்காது. இது வந்து இதுக்கு இந்த கட்டி வீச்சிகள் குறி சொல்கிறவா செய்கிற இதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் எப்படி வட்டம் போடுவான்னா நமக்கு தெரியாது. ஸ்ரீரங்கத்தில் இது சொல்லி வட்டம் போட்டுன்னு இருப்பார் அரையாறு, நமக்கு ஒன்றும் புரியாது. பாருங்க, தெள்ளியார் பலர் கைதொழும் தேவனார் வள்ளல் மாலிரும் சோலை மணாளனார் பள்ளி கொள்ளும் இடத்து அடிகொட்டிட கொள்ளுமாகில் நீ கூடிடு கூடலே. கூடலேங்கிற கூடல் தெய்வம். அதாவது நீ ஆசைப்படுற வஸ்துவோடு உங்களை சேர்த்து வைக்கிறார். ஆண்டாள் யாரை என்ன ஆசைப்பட போகிறா? பெருமாளை தான் ஆசைப்பட போகிறா. ஸோ என்ன சேர்த்து வைங்கிறா. அதுக்கு எப்படிலாம் சொல்வார்? தெள்ளியார் பலர் கைதொழும் தேவனார். தெள்ளியார்னா தெளிந்த அறிவுடையவர்கள், கைதொழுகின்ற பெருமான். தெள்ளியார் பலர் கைதொழும் தேவனார் வள்ளல் மாலிரும் சோலை மணாளனார். மாலிரும் சோலை பெருமாள் வள்ளலாம் தெரியாது, நம்ம போய் கேட்டு பார்க்கணும். ஏதாவது இங்கே பேர்கேள பக்கத்தில் போனதே இல்லையா?
போனதே இல்லை.
நீங்கள் ஆக திருமாலிரும் சோலை பெருமாளை பார்த்துடுவோம்.
வள்ளலா இருந்து ஏன்னா எனக்கு
புரியுங்களா? நம்ம ஆழ்வார்கள்லாம் ரொம்ப அனுபவிச்சாருனாலும் நல்ல பெருமாள், கொஞ்சம் அசௌரியம் இருக்கும். புரியுதா? மா வள்ளல் அவர் வள்ளல் மாலிரும் சோலை மணாளனார் பள்ளி கொள்ளும் இடத்து, அவர் எங்கே படுத்துக்கிறாரோ அங்கே அடிகொட்டிட, அவர் காலை பிடிச்சு விடும்படியா அது கொள்ளுமாயில், அதுக்கு ஒத்துண்டார்னா கூடிடு கூடலே. அவ்வளோதான். அடிகொட்டிடாங்கிறது அவருடைய திருவிடையை நாம் வருடு நான் வரும்படியாக அனுமதிக்கணும். அவர் படுத்துக்கிற இடத்துக்கு போகணும், நான் அதுக்கு ஒத்துண்டார்னா என்ன அவரோட சேர்த்து விடு. அதான் சரி, படிக்கலாமா? தெள்ளியார் பலர் கைதொழும் தேவனார் வள்ளல் மாலிரும் சோலை மணாளனார் பள்ளி கொள்ளும் இடத்து அடிகொட்டிட கொள்ளுமாகில் நீ கூடிடு கூடலே. முக்கியமான கண்டிஷன், அவருடைய திருவடியை பிடிச்சிக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கணும். அடுத்தது காட்டில் வேங்கடம் கண்ணபுர நகர் வாட்டமின்றி மகிழ்ந்துரை வாமனன் ஓட்டரா வந்து என் கைப்பற்றி தன்னொடும் கூட்டுமாகில் நீ கூட்டிடு கூடிடு கூடலே. கூடிடுன்னா சேர்த்து வை, கூடலேன்னா கூடல் செய்விக்கிற தெய்வம். காட்டில் வேங்கடம், இதான் அர்த்தம் சொல்லணுமா உங்களுக்கு? கண்ணபுர நகர் திருக்கண்ணபுரம், வாட்டமின்றி மகிழ்ந்துரை வாமனன். இந்த இடத்துல எல்லா சௌரியத்தோடு இருக்கிற வாமனன். அவர் என்ன பண்ணணும்? ஓட்டரா வந்து என் கை பற்றி, ஓடி வரணுமா? ஆண்டாளோட கையை பிடிக்கணுமா? ஓட்டரா வந்து என் கை பற்றி தன்னுடன் கூட்டி கூட்டுமாகில், தன்னோட சேர்த்து கொண்டா கூடிடு நீ கூடிடு கூடலே. நீன்னு அந்த கூடல் தெய்வத்தை சொல்கிறோம். படிக்க முடியும் உங்களால்? காட்டில் வேங்கடம் கண்ணபுர நகர் வாட்டமின்றி மகிழ்ந்துரை வாமனன் ஓட்டரா வந்து என் கைபற்றி தன்னொடும் கூட்டுமாகில் நீ கூடிடு கூடலே. பூமகன் பூ பூ சாரி பூமகன் புகழ் வானவர் போற்றுதற்கு ஆமகன் அப்படின்னு படிக்கணும். புரியுதா உங்களுக்கு? பூமகன் புகழ் வாமனர் போற்றுதற்கு ஆமகன் அடிவானுதல் தேவகி மாமகன் மிகுசீர் வசுதேவர்தம் கோமகன் வரில் கூடிடு கூடலே. பூமகன்னா பிரம்மாவை சொல்கிறார். புகழ் வானவர் போற்று புகழ்வானவர்னா தேவர்களை சொல்கிறார். போற்றுதற்கு ஆமகன், போற்றுவதற்கான தகுதியை உடையவன். புரிஞ்சுதா? போற்றுதற்கு ஏற்றவன் அவன். அவ்வளோ பெரியவாளால் போற்றுதற்கு உடையவன் அவன். பூமகன் புகழ் வானவர் போற்றுதற்கு ஆமகன் அணிவாணுதல் தேவகி மாமகன், அழகிய நெற்றியுடைய தேவகியினுடைய பிள்ளை. மிகுசீர் வசுதேவர் தம் கோமகன், மிகுந்த சீரையுடைய வசுதேவரோட பிள்ளை. சொல்லிட்டான், தேவகிக்கும் வசுதேவருக்கும் பிறந்த பிள்ளையான அவன் கோமகன் வரில். அவன் வந்தா அவன் கண்டிஷன்லாம் கிடையாது, அவன் வந்தாலே போதும் போல. வரில் கூடிடு கூடலே. படிக்க முடியும். பூமகன் புகழ் வானவர் போற்றுதற்கு ஆமகன் தேவி மாமகன் மிகுசீர் வசுதேவர்த்தம் கோமகன் வரில் கூடிடு கூடலே. இதில் நீ போயிடுது இந்த பாசுரத்தில். கூடிடு நீ கூடலே, போன பாசுரம் நீ கூடிடு கூடலே இருந்து இதில் நீயே காணும். என்ன அடுத்த பாசுரம் போலாமா? ஆட்சிமார்களும் ஆயரும் அஞ்சிட பூத்த நீழ்கடம்பேறி புகப்பாய்ந்து வாய்த்த காளியன் மேல் நடமாடிய கூத்தனார்வரில் கூடிடு கூடலே. அதான் அர்த்தம் தான் சொல்லுமா உங்களுக்கு. ஆட்சிமார்களும் ஆயரும் அஞ்சிட, அவர்கள்லாம் பயப்படுறான். அப்போ என்ன பண்ணா, பூத்த நீழ்கடம்பேறி அந்த கடம்ப மரத்தில் ஏறி புகப்பாய்ந்து தண்ணியில் பாயறான் கண்ணன். வாய்த்த காளியன் மேல், அங்கே ரொம்ப நாளாக இருக்கிற காளியன் மேல் நடமாடிய கூத்தனார்வரில் கூடிடு கூடலே. படிக்கலாமா? கஷ்டம் இல்லையே. ஆட்சிமார்களும் ஆயரும் அஞ்சிட பூத்த நீழ்கடம்பேறி புகப்பாய்ந்து வாய்த்த காளியன் மேல் நடமாடிய கூத்தனார்வரில் கூடிடு கூடலே. மாடமாளிகை சூழ் மதுரைப்பதி நாடி நந்தருவின் நடுவே வந்திட்டு ஓடை மாமதயானை புதைத்தவன் கூடுமாகில் நீ கூடிடு கூடலே.
மாட மாளிகை சூழ் மதுரைப்பதி நாடி. கண்ணனும் பலராமனும் மதுரைப்பதிக்கு போகிறாங்க, வடமதுரைக்கு போகிறாங்க. கஞ்சன் அவரை அக்ரூரர் அனுப்பிச்சு வர வச்சு அந்த அந்த கதைக்கு வந்துட்டு இருப்போம். என்ன அர்த்தம்? மாட மாளிகை சூழ் மதுரைப்பதி நாடி நந்தெருவின் நடுவே வந்துட்டு, ஒன்றும் இல்லை, ரோட்டில் வந்தார், நடுத்தெருவில் வந்துட்டார். வந்துட்டு ஓடை மாமத யானை உதைத்தவன், ஓடை மான ஓடி வந்த மத யானை, கண்ணனை கொல்றதுக்கோசரம் வந்த ஓடி வந்த அந்த குவலையா பீடம் என்கிற யானையை உதைத்தவன் கூடுமாகில் நீ கூடிடு கூடலே. படிக்கலாமா? மாட மாளிகை சூழ் மதுரைப்பதி நாடி நந்தெருவின் நடுவே வந்துட்டு ஓடை மாமத யானை உதைத்தவன் கூடுமாகில் நீ கூடிடு கூடலே. அற்றவன் மருதம் உரிய நடை கற்றவன் கஞ்சனை வஞ்சனையிற் செற்றவன் திகழும் மதுரைப்பதி கொற்றவன் பரில் கூடிடு கூடலே. அப்படி கண்ணனை ஜாஸ்தி சொல்லின்னு வர. அற்றவன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, என்னை இவனுக்கே அற்றுப்போகும்படியாக செய்தவன். இவன் மேலே கண்ணன் மேலே அவ்வளோ ஆசை வந்து தாண்டாளுக்கு, கண்ணனை விட்டா வேற கதி இல்லைங்கிற மாதிரி நிலையில இருக்கிறது அற்றவன். அற்றவன்கிறது பெருமாள் அற்றவன் இல்லை, என்னை அற்றுப்போ அவனுக்கே அற்றுப்போகும்படியாக செய்தவன் அற்றவன். அற்றவன் மருதம் உரிய நடை கற்றவன், இறந்து இணைந்திருந்த ரெண்டு மரங்களை சாய்க்கும்படியான நடையை கற்றவன். அழகாக இருக்கவன். அற்றவன் மருதம் உரிய நடை கற்றவன் கஞ்சனை வஞ்சனையிற் செற்றவன், வஞ்சனையால் கஞ்சனை கொன்றவன். திகழும் மதுர திருகழும் மதுரைபதி வடமதுரைக்கு ராஜா கொற்றவன் பரில் கூடிடு கூடலே. படிக்க முடியுமா? அற்றவன் மருதம் முரிய நடை கற்றவன் கஞ்சனை வஞ்சனையிற் செற்றவன் திகழும் மதுரைப்பதி கொற்றவன் பரில் கூடிடு கூடலே. அன்று இன்னாதனசை சிசுபாலனும் நின்ற நீள் மருதும் எருதும் புள்ளும் வென்றி வேல் விரல் கஞ்சனும் வீழ முன் கொன்றவன் பரில் கூடிடு கூடலே. யாரெல்லாம் கண்ணன் கொன்னான்னு வரிசை இருக்கார். அன்று இன்னாதனசை சிசுபாலனும், கண்ணனை கண்ணாபின்னா திட்டினார் அவர் சிசுபாலன், அந்த சிசுபாலனையும் நின்ற நீள் மருதும் ரெண்டு மருத மரங்களையும் எருதும் மப்பின்னையை மணப்பதற்காக ம மருதுகளையும் எருதுகளையும் புல்லும் அந்த கொக்கா வந்த அந்த புல்லையும் அந்த அந்த ராட்சசனையும் வென்றி வேர் விரற் கஞ்சனும் வீழ, எப்பொழுதும் வெற்றியை தரக்கூடிய வேலை உடைய விரல் கம்பீரமான கஞ்சன் அழியும்படியாக அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்க. வென்றி வேல் விரல் கஞ்சனும் வீழ முன் கொன்றவன் பரில் கூடிடு கூடலே. ஆயிட்டா? அடுத்த பசங்க போகலாம். ஆயிட்டா முடிச்சிடலாமா?
அஞ்சு இல்லை, இன்னும் சொல்லிடலாம் சார்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நம.